ஹமாஸ் நானூறு கிலோமீட்டர் நீள சுரங்கம் வைத்துள்ளது. அதன் மூலம் இஸ்ரேலுக்குள் செல்ல முடியும். ஈரான் ராணுவ தளபதியின் கருத்தால் பரபரப்பு. காசாவின் வடக்கு பகுதியில் நானூறு கிலோமீட்டர் நீள சுரங்கங்களை ஹமாஸ் கட்டி எழுப்பியுள்ளதாக ஈரான் ராணுவ தலைமை தளபதி முகமது பகேரி வெளியிட்ட தகவலால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. தலைநகர் டெக்ரானில் நடைபெற்ற சிவில் டிஃபென்ஸ் கான்பரன்ஸ் நிகழ்ச்சியில் பேசிய அவர், ஹமாஸின் சுரங்கங்களுக்குள் கார், இருசக்கர வாகனங்கள் செல்லும் என குறிப்பிட்டுள்ளார். ஹமாஸின் சில சுரங்கங்களின் நுழைவு வாயில் இஸ்ரேலில் உள்ளது என்றும் பகீர் கிளப்பியுள்ளார். மேலும் இதனை தெரிந்து வைத்துக் கொண்டுதான் இஸ்ரேல் இன்னும் முழுமையாக காசாவுக்குள் நுழையவில்லை, அப்படி நுழைந்தால் அது இன்னொரு தோல்வியை சந்திக்கும் என குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு காசா போரின் போது ஹமாஸ் குழுவினர் இதுபோன்ற சுரங்கங்கள் மூலம் நேரடியாக இஸ்ரேலுக்குள் நுழைந்து சிறிய அளவில் தாக்குதல்களை நிகழ்த்தினர். இதனால் உஷாரான இஸ்ரேல் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு தனது எல்லைகளில் நில அதிர்வு உணர்வு கருவிகளை பொருத்தியது. இதன் மூலம் யாராவது அப்பகுதியில் நிலத்தை அடியிலிருந்து தோண்டினால் அந்த கருவி கண்டுபிடித்து சமீட்சைகளை அனுப்பிவிடும். ஆனால் இஸ்ரேலின் பல தொழில்நுட்பங்கள் கடந்த அக்டோபர் ஏழாம் தேதி தாக்குதலின் போது தோல்வியை தழுவின என்பது குறிப்பிடத்தக்கது. ஈரான் உள்ளிட்ட நாடுகள் ஹமாஸ் அமைப்பை புகழ்ந்து பேசுவதன் மூலம் எந்த நன்மையும் பாலஸ்தீனியர்களுக்கு ஏற்பட்டுவிடப் போவதில்லை. அப்பாவிகள் கொல்லப்படும் சம்பவங்கள் எப்போது தடுத்து நிறுத்தப்படுகிறதோ அந்த நாளே பாலஸ்தீனியர்களுக்கு நன்னாள்.